அது என்னமோ தெரியலடா, என் ஸ்ட்ரீட்ல எல்லார் வீட்லயுமே மில்க் போடுறான், என் வீட்டுக்கு மட்டும் போடுறதுக்கு மறந்துடுறான்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
அது ஒன்றும் இல்லை, நீ தான் டைரி மில்க் இல்லை, அதனால போடுறதுக்கு மறந்துருப்பான். Bloody sweet.
ஏய், நீ சுண்ணியடா நீ.
ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
அப்பா கொஞ்சம் ஃபிட்டு, எங்க அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
பின்னாடி தெரிய வேணா, நீ நடைய கொஞ்சம் கட்டு.
வாழணும்னு ஆசையோட வந்தோட வாசல்லே நிப்பாட்டி அமிச்சிட்டீங்களாடா பாவிகளா.
எவ்வளவு நல்லவனு இருக்க, உன்னை ஏன்டா விட்டுட்டு போச்சு அந்த பிள்ளை?
ஆமா, விட்டுட்டு போனது கூட எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா. ஆனா அதுக்கு ஒரு காரணம் சொன்னா பாரு. அதுவா இல்லடி, இவ லவ் பண்ணும்போது அவ எனக்கு வந்து இன்னொரு அம்மா அம்மா அப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாம்மா. ஏன்டி இப்படிலாம் சொன்னியேடி, அப்படி எப்படி உனக்கு விட்டுட்டு போக மனசு வருது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ சொல்றா, அம்மா நான் இருக்கேன், அப்பா உனக்கு வேணாமாடா அப்படின்னு சொல்லி கேட்கிறாமா.
எனக்கு சிரிப்பு வரல, டேய் இன்னைக்கு இருக்கு ஆயிரத்தி எட்டு வேலை விட்டு
கருப்பா கருப்பா கண்ண கட்டி மயக்கிட்ட, கண்ணு மண்ணு ஒண்ணும் புரியல.
ஆல்ரெடி என் மனசை பறி கொடுத்துட்டேன் ஒரு இங்கிலீஷ் புறா கிட்ட.
இங்கிலீஷ் புறாவா? யார் சார் அந்த புறா?
பிரம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ.
கிளினிக் பிளஸோட மில்க் புரோட்டீன் ஃபார்முலா முடியாகும் ஸ்ட்ராங், அதனால் வளரும் இவ்வளவு நீளமா. Clinic plus.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
கிளியே கிளியே மணி மணி காய்கறி தோட்டத்துல நான் கத்திரி, ஆங்கில மாதத்துல நான் ஜனவரி.
என்னடி இது?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஹாய் ஹலோ வணக்கங்க. நான் இன்னைக்கு என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை மடத்துக்கு வீடியோ எடுக்க போயிட்டு இருந்தேன். நான் போயிட்டு இருக்கும்போது
அதுக்கு நான் என்ன பண்ணணும்? சாம்பார் ஊற்றணுமா?
பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் வந்து ஒரு மீன் பார்த்துக்கிடுங்க, தரையில் கிடந்து துடிச்சிட்டே கிடந்து, அதை தண்ணி தேடி தேடி துடிச்சிட்டு கிடந்து, காக்காவும் சுற்றிட்டே கிடந்து பார்த்துக்கிடுங்க. நான் அப்போ அதை தள்ளி தள்ளி தண்ணி கிட்ட விட்டேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு யோசிச்சேன்,
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
ஏன்னா இதுல கால்வாய் அது இது ஒண்ணுமே கிடையாது, எப்படியும் கார்ல அடிபடி செத்து போவோம். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லும்போது,
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இவரே மீன் எடுத்துட்டு வந்து ரோட்ல போட்டு இவரே தூக்கிட்டு போவாராம்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
கொஞ்சம் சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஓகேவா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சு.
என்ன சொல்ல காசு தந்தாய் எண்ணி எண்ணி பார்.
திரும்புங்களே, உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
அடி பேரழகே உன்னை சேர்ந்திடவே இந்த நாள்.
கோவம் வரும், ஆனால் குணம் இருக்கும். என்கிட்ட குரலை சுற்றி பேசுறதெல்லாம், குரலை சுற்றி பேசுறதுன்னா அப்படி கிடையாது. நீ அன்பா பேசினாலே நான் அன்பா எல்லாமே கேட்டுப்பேன். கோவமா என்கிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவசியமே கிடையாது. அப்படி கோவமா பேசினா எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி தான் உனக்கு நான் ஏதாவது கோவமா பேச, அப்படி கோவமா பேச மாட்டேன். அப்படி ஏதாவது சப்போஸ் வந்துச்சுனாலும் அது ஏதாவது சூழ்நிலையினால இருக்கும்.
கழுத புடிச்சு முழுக்கல மாதிரி சிக்கிட்டு இவன் நான் எப்படி தப்பிக்க போறோம்?
என்னடா அப்படிங்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. அது ஏதாவது ஒரு சில, ஆனால் நான் பொண்ணு, என் பொண்ணுகிட்ட நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில் அப்படிலாம் நான் கோவப்பட்டது கிடையாது, கோவப்பட போகிறதும் கிடையாது.
நடைய பார்த்தாலே தெரியல நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருப்பாங்கன்னு.
It'll do magic, believe it or not. It'll do magic, believe it or
ரோத்தால என்னடா கொடூரமா இருக்கு.
அவன் ஒரு காம பிசாசு. அழகான பொண்ணுங்க கண்ணுல பட்டுட்டா அவங்கள அழிக்காம விடவே மாட்டான். மிருகம் மாதிரி.
இவ்ளோ காம பிசாசாடா நீ.
ஹலோ.
தூ தூ தூ.
அன்னைக்கு முடிவு பண்ணண்டா, கட்டுனா இவளை கட்டுறது இல்லைன்னா காலம் பூரா ஆஞ்சநேய சாமி.
Catch my point? It's nice, no?
கஞ்சி வரதப்பா, கஞ்சி வரதப்பா.
நீ ஒரு தடவை கூட என்ன சவுண்ட் கொடுத்து அடிக்கிற மாதிரி என்ன ஒரே ஒரு தடவை ப்ளீஸ்.
எங்க நீ ஓட பாக்குற? சந்துக்குள்ள போனாலும் சரி, பொந்துக்குள்ள போனாலும் சரி, விட மாட்டேன்.
கொக்கு சைவ கொக்கு ஒரு கண்ட மீனை கண்டு வேறதோ முடிச்சிருச்சான்.
பாடுறா பாடுறா டேய்,
என் ஃபீலிங்ஸ் உனக்கு புரியுதா?
மீது மேல கண்ணு அது ஒத்த காலில் நின்னு கொத்தித்தான் புடிச்சிருச்சான்.
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
பிரம்மச்சாரி யாரும் இங்க கிடையாது.
அது எங்க காதுல தேனா வந்து பாயுது.
ஒரு காதல் இல்லாம சுக வாழ்க்கையும் ஏது? ஆகாயத்தை பொத்தி வைக்க முடியாது.
கண்ணு அழகா இருக்கு.
உன் கண்ணில் உன் காதல் அட துள்ளுதே பாரு. கொக்கு சைவ கொக்கு.
வாழ்ந்தா உன் கூட தான் வாழணும்.
ஆரம்பிக்கலாம்.
நாங்க ரெடி. கேமரா ரோல் ஆகுதா?
Ready, action.
ஐயோ, காரை நம்ம வச்சிருக்கிறோம். இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான்.
என்னடா சுதி இறங்கி போச்சு? ஏத்துடா டேய்.
பங்காரி மவ சின்ன குட்டி சிரிச்சு நின்னா வெள்ள கட்டி பங்காளிய புடிச்சு வச்சு பல்ல இழுத்தா கண்ணை குட்டி முத்தம்மா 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 இது பொழக்கு தட்டி விசில சத்தம் முத்தம்மா.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? ஓ போடே ஓ போடே ஓ போடே ஓ போடே.
பாய் பத்து கிலோ கறி கொண்டு வாங்க பாய்.
இருங்க பாய்.
When I say we're done,